أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் என்கின்ற இறைவனுக்கு உரித்தான மார்க்கத்திலே முஸ்லிம்களாக நாம் எல்லாம் பயணித்து வருகிறோம். இந்த இறைவனுடைய மார்க்கமான இஸ்லாம் தன்னை வணங்குவதற்காக வேண்டி மட்டுமே இந்த மனித சமுதாயத்தை படைத்திருக்கிறதாக சொல்லிவிட்டு முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த கருத்துக்களை மட்டுமே பேசக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் நிறுத்திக் கொள்ளவில்லை. ஆன்மீக கருத்துக்களையும் தாண்டி மனித குலத்திற்கு தேவையான, உலக வாழ்வுக்கு தேவையான, மன அமைதிக்கு தேவையான, உலக நடைமுறைக்கு ஏற்றவாறு பல்வேறு போதனைகளையும் இந்த இஸ்லாம் பல இடங்களிலே நமக்கு சொல்லியிருக்கிறது. அந்த வரிசையிலே இன்றைக்கு உள்ள நவீன உலகத்தில் உலக மக்களில் பெரும்பான்மையானவர்கள் செய்யக்கூடிய மிக பெரும் இரண்டு பிழைகள் குறித்து இஸ்லாம் ஒரு இடத்திலே பேசுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், நிஅமதானி, இரண்டு அருட்கொடைகள், மகுபூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ். அந்த இரண்டு அருட்கொடைகள் விஷயத்திலே அதிகமான மக்கள் பலகீனமாக இருக்கிறார்கள், பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள். அந்த இரண்டு என்ன? அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலேயும் ஓய்வு சார்ந்த விஷயத்திலேயும் பெரும்பான்மையான மக்கள் பின்னோக்கி இருக்கிறார்கள் என்று 1400 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இருந்த நபி அவர்கள் சொன்ன செய்தி. அப்ப இவ்வளவு நூற்றாண்டுகள் கடந்து இன்றைக்கு நாம வாழக்கூடிய நவீன உலகம் இருக்கா இல்லையா? இந்த நவீன உலகம் எந்த மாதிரியான போக்கிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதை ஒவ்வொருவருமே அறிவோம். ரொம்ப ரொம்ப எல்லாருமே அறிவோம்.
தூங்க வேண்டிய நேரத்திலே முழிப்பவர்களாக, சாப்பிடக்கூடாத நேரத்திலே சாப்பிடக்கூடியவர்களாக, கவனிக்க வேண்டிய வயதிலே உடலை கவனிக்காதவர்களாக, எல்லா விஷயங்களிலேயுமே பலகீனத்தை தாமாக இழுத்து போட்டுக்கொண்டு கடைசி காலகட்டத்திலே சோதனைக்கு மேல் சோதனைகளை தன் மீது தானே வாரி போட்டுக்கொண்டு கடைசியில இறைவன் மீது பொறுப்பு சாட்டக்கூடிய மனித சமுதாயமாகத்தான் இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் இறை தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இரண்டு விஷயத்தில் அதிகமானவர்கள் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்கள். இதுல மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, ஓய்வாக இருந்தாலும் சரி, இரண்டையுமே மார்க்கம் அருட்கொடையாக பார்க்கிறது. ரெண்டுமே அருட்கொடை. எப்படி வீடு வசதியோடு இருப்பது அருட்கொடையோ, கல்வி அறிவோடு இருப்பது அருட்கொடையோ, பிள்ளை செல்வத்தோடு இருப்பது அருட்கொடையோ, சாலிகான மனைவியை பெற்றிருப்பது எப்படி அருட்கொடையோ, அது போல உடல் ஆரோக்கியத்தை பெற்றிருப்பதும் அருட்கொடை, ஓய்வை பெற்றிருப்பதும் அருட்கொடை. அதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான், சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். உங்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் குறித்து நீங்கள் கண்டிப்பாக விசாரிக்கப்படுவீர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சும்மா இல்லை, எல்லாமே அருட்கொடை தான். இந்த உலகத்தில் நாம் அனுதினமும் அனுபவிக்கின்ற அத்தனையுமே அருட்கொடை. எல்லா இந்த அருட்கொடைங்கிற வார்த்தைக்குள்ள எல்லாமே வந்துடும். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஆரோக்கியம், இந்த ஓய்வு என்கின்ற இந்த விஷயத்தில் நாம் பலகீனமாக இருப்போம் என்று சொன்னால் இறைவன் கொடுத்த அருட்கொடையை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்பது அர்த்தம். இந்த இரண்டு விஷயங்கள் குறித்தும் அல்லாஹ் என்ன செய்வானாம்? நாளை மறுமையில கண்டிப்பாக கேள்வி கேட்பான். பிள்ளைகளை சரியாக வளர்த்தினாயா என்பதும் ஒரு அருட்கொடை குறித்த கேள்விதான். உன் மனைவியை சரியாக கவனித்தாயா என்பதும் ஒரு அருட்கொடை குறித்த கேள்விதான். உன் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்தாயா என்பதும் ஒரு அருட்கொடை குறித்த கேள்விதான். அந்த வரிசையிலே இறைவன் மனித சமுதாயத்திற்கு வழங்கிய பல்வேறு அருட்கொடைகள் குறித்து விசாரிக்கின்ற விசாரணையில் அல்லாஹ் எதை குறித்தும் கேட்கப் போகிறான்? நமக்கு கொடுத்திருக்கின்ற ஆரோக்கியத்தை குறித்தும் கேட்கப் போகிறான், நமக்கு கொடுத்திருக்கின்ற ஓய்வை குறித்தும் கேட்கப் போகிறான். சுய பரிசோதனை செய்து பாருங்கள், நம்மில் எத்தனை பேர் இந்த இரண்டு விஷயத்திலே கண்ணும் கருத்துமாக இயன்ற வரைக்கும் ஒரு அளவுக்கு பேணுதலாக தம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்ட சகோதரர்கள் சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறோம்?
இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இருக்கா இல்லையா? இந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல இன்றைக்கு உள்ள நவீன உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் அதிகமாக செய்யக்கூடிய தவறு எங்க என்று சொன்னால் உணவு சார்ந்த விஷயத்துல, சாப்பாடு விஷயத்துல. எதை எதை சாப்பிட வேண்டும், எதை எதை சாப்பிடக்கூடாது, அல்லது எதையெல்லாம் ஒரு அளவுக்கு மேல் சாப்பிடக்கூடாது என்கின்ற எந்த விதமான வரையறையுமே இல்லாமல் கட்டுக்கோப்பு இல்லாத ஒரு உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொண்டு அதன் மூலம் பல்வேறு நோய்களை தாமாக இழுத்து போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு டீ குடிக்கிற பழக்கம் வைங்களேன். டீ குடிக்கிறதுனுடைய காரணம் என்ன? சில பேருக்கு தூக்கம் விழிப்படைவதற்காக, சுறுசுறுப்பாக வேலை செய்வதற்காக டீ குடிக்கிறேன்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த டேஸ்ட் நாக்குல ஒட்டணுங்க, இல்லைன்னா நமக்கு வேலை ஓடாது என்ன செய்யறாங்க, காரணம் சொல்றாங்க. சரி, காரணம் எல்லாம் முறைதான், சரிதான், எல்லாத்துக்கும் அந்த விஷயங்கள் இருக்கிறது. சில அதிகமான மக்கள் டீ குடிக்கிற பழக்கத்தில் இருக்கத்தான் செய்யணும். அதுக்காக எவ்வளவு டீ குடிக்கிறது? சில நபர்களிடத்துல விசாரிச்சா ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிக்கிறீங்க? நான் 20 டீ குடிக்கிறேன். ஒருத்தர் 30 டீங்கிறார், ஒருத்தர் 40 டீங்கிறார். 10 நிமிஷத்துக்கு ஒருக்க ஒருத்தர் டீ, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க 4 டீ. டீ குடிக்கிற பழக்கம், தேநீர். இதான் கட்டுக்கோப்பு இல்லாத உணவு பழக்க முறை. டீ குடிக்கிறதுனால முழுக்க முழுக்க கேடு அப்படின்னு சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு வரையறை இருக்கா இல்லையா? இந்த தேநீர் பழக்க வழக்கத்திலும் கூட நம்மை நாமே கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருப்போம் என்று சொன்னால் இது நம்ம மீது உள்ள பலகீனமான விஷயம் இல்லையா? ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுறோம், ஹோட்டலுக்காரங்களை குறை சொல்ல நினைச்சக்கூடாது. வாரத்துக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை குடும்பத்தோட ஒரு சந்தோஷத்துக்காக வெளியே போறோம் வரோம் வேற. தினம்தோறும் ஹோட்டல் சாப்பாடு, பெரும்பான்மையான நேரம் ஹோட்டல் சாப்பாடு. எப்பவுமே நாங்க சிக்கன் தான், எப்பவுமே நாங்க மட்டன் தான், எப்பவுமே நாங்க மீன் தான் என்ற அந்த உணவு சார்ந்த பழக்க வழக்கங்களிலே எந்த விதமான கட்டுக்கோப்புமே இல்லாமல் இன்றைக்கு தாறுமாறான உணவு பழக்கத்தை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில போய் வரிசையா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கிறோம். இருக்க இல்லை இன்னைக்கு? இன்றைக்கு உள்ள எதிர்கால தலைமுறை ஆரோக்கிய விஷயத்துல மிகவும் பலகீனமாக இருக்கிறார்கள். இளைய தலைமுறை ஹெல்த் இஷ்யூ, எலும்பு பலகீனமா இருக்குங்கிறான், சதை பலகீனமா இருக்கு, முத மாதிரியில இல்ல. டெய்லி ஒரு ஊசி போடுறான், மாசத்துக்கு ஒரு ஊசி, பிறந்த குழந்தைக்கு பத்தாது.
6 மாசத்துல டெலிவரி, 7 மாசத்துல டெலிவரி. என்ன உணவு பழக்க வழக்கம் சரியில்லை, காலம் மாறி போச்சு, மக்கள் ஆரோக்கியமான உணவுகளை என்றைக்கோ விட்டு விட்டார்கள். பூசணிக்காய் சாப்பிடுவீங்களா? இல்ல, சாப்பிட மாட்டேன். கத்திரிக்காய் தொட மாட்டேன். நாங்க வெஜிடபிள் நெருங்கவே மாட்டோம், ஒன்லி நான்வெஜ் தான். வெஜிடபிளை தொடுற ஐடியாவே கிடையாது. மார்க்கம் என்ன சொல்லுகிறது? உணவு சார்ந்த விஷயத்துல இறைவன் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குலூமின் தய்யிபாத்தின் மிம்மா ரஸக்னாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றில் தூய்மையானவற்றை நீங்கள் உண்ணுங்கள். எது தூய்மையானதோ அதை நீங்கள் உண்ணுங்கள். அப்படி என்றால் அந்த வார்த்தைக்குள் நிறைய அர்த்தங்களை கொண்டு வர முடியும். எது உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதோ, எதிலே பாதிப்பு இல்லையோ, அப்படியான உணவு பழக்க வழக்கங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உலகத்துல நிறைய உணவுகள் இருக்கிறது, எல்லாமே சாப்பிட முடியுமா? எல்லாவற்றையும் சாப்பிட முடியாது. அல்லாஹ் கொடுத்த அனுமதித்த உணவு பழக்க வழக்கங்களில் எது தூய்மையானதோ, எது அதிகம் நம்முடைய உடலுக்கு ஏற்றமானதோ அப்படியான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது மார்க்கத்தின் போதனை. ஹலாலானதை சாப்பிட வேண்டும் என்பது பொதுவான நியதி. ஆனால் எந்த உணவை அதிகமாக எடுத்துக்கொண்டால் நமக்கு அது பாதிப்பாக மாறுமோ அப்படிப்பட்ட உணவு விஷயத்துல ஒரு கண்ட்ரோல் வேண்டாமா? வரட்டும், பார்த்துக்கலாம், பின்ன பார்த்துக்கலாம். அல்லாஹ் கொடுத்த அருட்கொடை அது ஆரோக்கியம். ஏங்க அப்படி அல்சர் வந்துருங்க, சாப்பிடாம இருக்கு. சில பேர் சாப்பிடுறது கிடையாது. சாப்பிடுறதா பிரச்சனை பார்த்தா சாப்பிடுறது கிடையாது, நேர நேரத்துக்கு சாப்பிடுறது கிடையாது. இதெல்லாம் இஷ்யூவா சொல்றாங்க இன்னைக்கு மருத்துவத்துறை. சாப்பிடுவதாக இருந்தால் நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, கொஞ்சம் சாப்பிட்டாலும் தப்பு இல்லை, முன்ன பின்ன சாப்பிடக்கூடாது. ஒரு நாளைக்கு 9 மணிக்கும், இன்னொரு நாளைக்கு 10 மணிக்கும். சில பேருக்கு மதிய சாப்பாடு 4 மணி, சில பேர் பகல் சாப்பாடே கிடையாது. அதை ஒரு பெருமையா தான் சொல்லிக்கிறார். நல்லா காலையில சாப்பாடுலாம் சாப்பிட்டது கிடையாது, பல வருஷம் ஆச்சுங்க காலையில சாப்பாடுலாம் என் குடும்பத்துக்கே சாப்பிட்டு பழக்கம் இல்லை, ஒரு பெருமையா சொல்றது. மருத்துவத்துறை என்ன சொல்கிறது தெரியுமா? ஒரு மனிதனுடைய ஒரு நாளுக்கான ஆரோக்கியம் அவன் காலை நேரத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவில் தான் இருக்கிறது. பகல்ல என்ன நீங்க அந்த வெறும் வயிற்றுல ஒரு நாளினுடைய துவக்கத்திலே நீங்கள் என்ன உணவை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த உணவு தான் உங்கள் ஒட்டுமொத்த நாளினுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறது.
நிறைய சொல்லலாம். அதுல உணவு சார்ந்த விஷயங்கள்ல நம்ம நிறைய சொல்லலாம். இப்ப மார்க்கம் இதை எப்படி பார்க்கிறது என்று சொன்னால் அருட்கொடையாக பார்க்கிறது. சாப்பாடு விஷயத்துல கண்ட்ரோலா இருக்கணும். ஒரு லிமிட்டுக்கு மேல சாப்பிட்டா நமக்கு அது தொந்தரவு தரும் என்று இருக்கும் என்று சொன்னால், அது நம்முடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்று சொன்னால், அதுல ஒரு கட்டுப்பாடு வேண்டும் என்கின்ற அந்த ஒரு மனநிலையை இஸ்லாமிய மார்க்கம் முஸ்லிம்களுக்கு அறிவுறுத்துகிறது. இன்னைக்கு பார்க்க முடியறதில்லை. அதே போல நபி அவர்கள் சொன்ன இரண்டாவது விஷயம் என்ன? ஓய்வு. ஓய்வு என்று சொன்னால் அதனுடைய நேரடியாக அர்த்தம் எதை சொல்லலாம்? தூக்கத்தை சொல்லலாம். இரவு நேர தூக்கம். தூக்கம் என்று சொன்னால் நாம இன்னைக்கு வச்சிருக்கிற தூக்கம் அல்ல. அல்லாஹ் எதை எந்த நேரத்தை தூக்கத்திற்குரிய நேரமாக ஆக்கினாலோ அந்த நேரம் தான் தூக்கத்திற்குரிய நேரம். எதுங்க? இஷாவிற்கு பிறகு உள்ள நேரம். இஷாவிற்கு பிறகு இருந்து ஃபஜ்ருடைய நேரம் வரையிலேயும் தான் தூக்கத்திற்குரிய நேரம். மார்க்கம் அப்படித்தான் சொல்லுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பாருங்கள். கான யக்ரஹு நௌம கப்லல் இஷா. நபி அவர்கள் இஷா தொழுகைக்கு முன்னதாகவே உறங்குவதை வெறுத்தார்கள். இஷா தொழுகைக்கு முன்னதாகவே உறங்குவதை வெறுத்தார்கள். வ ஹதீஸ பஅதஹா, இஷா தொழுகைக்கு பிறகு உறங்காமல் பேசிக் கொண்டிருப்பதை வெறுத்தார்கள். இந்த மாதிரியான வார்த்தை. இஷா தொழுகைக்கு பிறகு வளவளவென்று கேங் சேர்த்திக் கொண்டு, கூட்டத்தை சேர்த்திக் கொண்டு, நேரத்தை கடத்தி கொண்டு பேசுவதை, சபை கூட்டுவதை, ஒன்றிணைப்பதை நபி அவர்கள் வெறுத்தார்கள். எவ்வளவு அழகான செய்தி, கண்டிப்புடைய செய்தி. இன்றைக்குள்ள இளைய தலைமுறைக்கு ஏற்ற ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லித்தராங்க. இன்னைக்கு கூட்டம் போடுற நேரமே என்னதான்? 11 மணி, இரவு 11 மணி. எல்லாருக்கும் ஒரு போனை போட்டு வர வச்சாரு. 11 மணிக்கு வந்து 1 மணிக்கு வீட்டுக்கு போறாங்க மாப்பிள்ளைங்க. 11 மணிக்கு வந்து 1 மணிக்கு வீட்டுக்கு. தூங்குறது எப்ப? 2 மணிக்கு. அந்த 1 மணி நேரம் என்னப்பா பண்ண? சாப்பிட்டு முடிச்ச வயிறு மிதப்பா இருக்குமா? ஒரு வரச்சாயம் டீயை குடிச்சுக்கிட்டு சுடுதண்ணியை குடிச்சுக்கிட்டு தூங்குறதுக்கு ரெடியாக ஒரு மணி நேரம். எத்தனை மணிக்கு தூங்குனேன்? 3 மணிக்கு தூங்குனேன். ஏன் அந்த 1 மணி நேரம் லேட்? டிவி பார்க்கணும் இல்ல, அந்த கடமை விட்டுறக்கூடாதுல்ல. போன் ஒண்ணும் இல்ல, அந்த கடமையை விட்டுறக்கூடாதுல்ல. சரி, எங்க பாய் ஃபஜ்ருக்கு காணோம்? பாய் வேலைப்படு பாய். என்ன ஒரு பொய் இது! சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், இத்தனை பேர் ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோமே, இந்த கூட்டம் ஃபஜ்ருக்கு வருதா? ஃபஜ்ருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறோமா என்ன? என்ன காரணம் சொல்றோம்? வேலைப்பளு, வருமானம் பத்தல, லாக்டவுனுக்கு பின்ன பெரிய ஒரு பாதிப்பை பார்த்துட்டேன், அதனால உழைக்கிறேன். சரி, உழைக்கிறோம். எவ்வளவு நேரங்க உழைக்கிறோம்? ஃபஜ்ர் வரைக்குமா உழைக்கிறோம்?
12 மணி வரைக்குமா, 11 மணி வரைக்குமா வேலை செய்யறோம்? 10 மணி வரைக்கும் வேலை செய்யறோமா? 9 மணி வரைக்கும் வேலை செய்யறோமா? அவங்க அவங்களுக்கு தெரியும் நேரம் எவ்வளவு நேரம் வேலை செய்யறோம் தெரியும். நம்முடைய உழைப்பு எவ்வளவு நேரம் இருக்கு நமக்கு தெரியும். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நம்ம காரணம் சொல்றோமே, அந்த காரணம் சொல்வதற்கு தப்பிப்பதற்கான வழிமுறைகள் முயற்சி என்று சொல்லி நம்ம ஏதாவது எடுத்துக்கிறோமா? 9 மணிக்கு 10 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு வந்து நண்பர்களோடு அரட்டை அடிச்சு இரவு நேர சாப்பாடை தாமதமாக்கி வீட்டுக்கு வந்து நேரமா படுத்தமா ஃபஜ்ருக்கு எந்திரிச்சமாங்கிற ஒரு வழக்கத்தை கொண்டு வரதை விட்டு விட்டு பிள்ளைகளை தூங்க வச்சு மனைவி எல்லாம் தூங்குற பிறகு இவர் டிவியை போட்டு உட்கார்றது ஒரு மணி நேரத்துக்கு, அதுக்கு பின்ன போன் நோண்டிட்டு உட்கார்றது, எல்லாம் பண்ணி முடிச்சு 2 மணிக்கு போய் படுத்துட்டு வேலை போல என்று சொன்னால் என்ன நியாயமான காரணம் இது? நாளை மறுமையிலே ஏப்பா நீ தொழுகல என்று கேட்கும் பொழுது என் போனை தூக்கி எல்லாம் நரகத்துல போடுவானா? டிவியை தூக்கி நரகத்துல போடுவானா? அல்லது உங்க நண்பர்களை தூக்கி நரகத்துல போடுவானா? எதையெல்லாம் நரகத்திலே போடுவான்? நாம் சொல்லக்கூடிய இது மாதிரியான காரணங்கள் எல்லாம் எடுத்துக்கொள்ள மாட்டான். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, இந்த இரவை உங்களுக்கு நாம் ஓய்வாக ஆடையாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தூங்க வேண்டிய நேரத்துல தூங்கணும். இரவு நேரத்திலே முழித்துக் கொண்டு பகல் நேரத்திலே ஃபஜ்ரையும் கோட்டை விட்டு விட்டு தூங்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய சமுதாயம் இருக்கும் என்று சொன்னால் என்றைக்கு விழிப்புணர்வு அடைய போகிறோம்? தூங்கக்கூடிய தூக்கத்திலேயே ஒரு வேளை அல்லாஹ் மௌத்தை கொடுத்து விட்டால் நம்மளால எந்திரிக்க முடியுமா? தூங்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்ற துவாவே அதானங்க. தூங்கி எழுந்த பிறகு நபி அவர்கள் துவா செய்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். தூக்கம் என்கின்ற மரணத்திலிருந்து மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். எப்படியான வார்த்தை பாருங்க. தூக்கம் இருக்கா இல்லையா? அது கிட்டத்தட்ட பாதி மரணம். எப்படி ஒரு ஆழ்ந்த தூக்கத்திலே உள்ளவனுக்கு காது கேட்காதோ, சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாதோ, எந்த உணர்வு ஓட்டங்களும் இருக்காதோ, அது போலத்தான் ஒரு ஜனாசாவுக்கும் அல்லாஹ் நாடினால் அந்த பாதி மரணத்தை, பாதி ஜனாசாவை முழு ஜனாசாவாக மாற்றுவானா இல்லையா? எந்திரிச்சதுமே ரசூலுல்லாஹ் துவா செய்யறாங்க, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லாம், நான் உயிரோட தான் இருக்கிறேன், அல்லாஹ் எனக்கு இன்னொரு நாளை கொடுத்திருக்கிறான், எனக்கு வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். எந்திரிக்கிறாங்க, ஒழு செய்கிறார்கள், நன்றி செலுத்த செல்கிறார்கள். இதாங்க வாழ்க்கை முறை. தூங்கி எந்திரிக்கிறோம், நன்றி செலுத்தும் விதமாக ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வருகிறார்களா இல்லையா? இந்த ஒரு வழிமுறை நம்மளிடத்துல இருக்கிறதா? இல்லையே. எத்தனை காலத்துக்கு ஃபஜ்ருக்கு நம்ம காரணம் சொல்லிட்டு இருக்க போறோம்? ஃபஜ்ருக்கு ஏன் வரல? வேலை போட்டு தூங்க லேட் ஆயிடுச்சு. எப்படி லேட் ஆகும் கேட்கிறேன், எப்படி தாமதமாகும்?
மறுமையில நம்ம காரணம் சொல்ல முடியாது. எந்த காரணத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டானே. அப்ப நாம ஃபஜ்ருடைய தொழுகை விடுவதற்கு எல்லா விதமான வாய்ப்புகளையும் வழிகளையும் நாமே ஏற்படுத்தி கொண்டு உருவாக்கி கொண்டு காலம் காலமாக அதே காரணத்தையும் சொல்லிக் கொண்டு மௌத்தா போன பிறகு என்ன காரணத்தை சொல்ல போகிறோம்? வாலிபர்களை பாருங்கள், இரவு நேரங்களிலே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சாலைகளில் நடைபோடக்கூடிய பலவிதமான பலதரப்பு மக்களுக்கும் தொல்லை தரக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்குன்னு கேட்டா, இவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து அரட்டை அடிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணுமா? அந்த இடத்துக்கு என்ன முடிவு செய்யறாங்க? வாடகை கொடுத்து இடம் பிடிக்கிறாங்க. இன்னைக்கு வாடகை கொடுத்து இடம் பிடிக்கிறான். 10 நண்பர்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னா அந்த 10 நண்பர்களும் இரவு நேரங்கள்ல ஒன்று சேர்ந்து பேசுவதற்காக வேண்டி ஒரு கடையை பிடிக்கிறான். அந்த கடைக்கு மாசம் மாசம் வாடகை கொடுக்குறாங்க எல்லாரும் சேர்ந்து. என்னப்பா வாடகை, எது பிசினஸ் பண்றீங்களா? இல்ல, இரவு நேரத்துல வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பேசுறதுக்கு ஒரு இடம் தேவை, அதனால நாங்க என்ன செய்யறோம், இந்த மாதிரி ஒரு கடையை வாடகைக்கு பிடிச்சிக்கிறோம். எந்த அளவுக்கு டெவலப் ஆகி போயிருக்கான் பாருங்க, எவ்வளவு முன்னேற்றம் பாருங்க. கடையெல்லாம் ஒரு தொழிலுக்காக வேண்டி வாடகைக்கு கடை பிடிக்கிற காலம் எல்லாம் போய் இரவு நேரத்தை அரட்டை அடிப்பதற்காக வேண்டி கடையை வாடகைக்கு பிடிக்கிற காலமாக இன்னைக்கு இருக்கிறது. நினைக்கலாம், வீட்டுல நிம்மதி இருந்தா நான் ஏன் லேட்டா வீட்டுக்கு போறேன்னு நினைக்கலாம். அதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுத்தது. அதற்கெல்லாம் நம்ம ஆரம்பத்திலேயே சரியான வாழ்க்கையோடு சிலதை செய்திருந்தால் அதற்கான சரியான வாய்ப்பு நம்ம அல்லாஹ் கொடுத்திருப்பான். இல்லை என்றாலும் கூட அதையும் அல்ல ஏத்துக்க மாட்டானேங்க. வீட்டுல நிம்மதி இல்ல, வீட்டுல நிம்மதி இருந்தா வெளியே நான் லேட்டா வரேன் என்று சொன்னாலும் ஃபஜ்ருடைய தொழுகை விடுவதற்கு அது காரணமா இருக்காதே. நமக்கு நாமே வச்சுக்கிற வேட்டு இல்லையா இது? இரவு நேரத்திலே மொபைல் பார்ப்பதனால நிறைய பாதிப்புகள் இருப்பதாக இன்றைக்கு ஆய்வுகள் சொல்கிறது. அந்த இருட்டுல உட்கார்ந்து அவ்வளவு வெளிச்சத்தை பார்த்த பிறகு எப்படி தூக்கம் வரும்? தூக்கம் வராது. மொபைல் அவ்வளவு நெருக்கமாக வைத்துக் கொண்டு இரவு நேரத்துல நம்ம மொபைல் பார்க்கிறோமா இல்லையா? அந்த வெளிச்சத்தோடு உடனே மொபைல் போன் ஆஃப் பண்ணி போய் படுக்க நினைக்கிறீங்க, கண்டிப்பா தூக்கம் வராது. ஆய்வு என்ன சொல்கிறது தெரியுமா? அந்த வெளிச்சம் உங்களுடைய கண்களை விட்டு நீங்குவதற்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த வெளிச்சம் உங்களுடைய கண்களை விட்டு போய் அதற்கு பிறகுதான் தூக்கமே வரும். படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. எப்படி தூக்கம் வரும்? போனை வைக்கிற நிமிஷம் வரைக்குமே அந்த மொபைல் போனுடைய டிஸ்பிளேவை பார்த்துக்கிட்டு பேஸ்புக்கை நோண்டி, வாட்ஸ்அப்பை நோண்டி, யூடியூப் எல்லாம் இதையும் தேய்ச்சி முடிச்சு போய் படுத்தா எப்படி தூக்கம் வரும்? அந்த வெளிச்சம் கண்ணை விட்டு போக வேண்டாமா? அந்த வெளிச்சம் மாய்கின்ற வரைக்கும் மறைகின்ற வரைக்கும் உங்கள் கண்களுக்கு தூக்கம் வராது.
ஆய்வு என்ன சொல்கிறது தெரியுமா? இரவிலே அதிகபட்சமாக 10 மணிக்குள்ளாக நீங்கள் உங்கள் உறக்கத்தை எடுத்தாக வேண்டும். அதிகபட்சமா 10 மணிக்குள்ளாக நீங்கள் உறங்கினால் மட்டும்தான் உங்கள் ஒட்டுமொத்த உடல் உறுப்புக்கும் அது ஆரோக்கியத்தை தரும். உங்கள் உடலுக்கு அது ஆரோக்கியத்தை தரும். இரவிலே 10 மணிக்கு மேலாக நீங்கள் உங்கள் தூக்கத்தை எடுத்துக் கொள்கின்ற பொழுது அது காலம் காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உடல் உறுப்புகளே கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாத பாதிப்புகளை ஏற்படுத்தும், சோம்பேறித்தனத்தை உண்டாக்கும், சுறுசுறுப்பின்மையை உருவாக்கும், உங்கள் ஆயுளை குறைக்கும். சொல்றாங்க. வயசு கம்மியாகுதுங்களா? தூக்கம் சரியில்லைன்னா வயசு கம்மியாகும், அதிக நாட்கள் வாழ முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதுக்கான வாய்ப்பு நாமே தேடிக்கிற மாதிரி. இதெல்லாம் இன்னைக்கு ஆய்வறிக்கையில சொல்லக்கூடிய செய்தி. இவ்வளவு பலகீனங்களும் இவ்வளவு பிரச்சனைகளும் உள்ள இந்த விஷயத்திலே, தூக்கம் சார்ந்த விஷயத்தில் நாம் கவனம் இருக்க வேண்டாமா? சிறு பிள்ளைகளை நாம காரணம் சொல்றதுக்கு, ஃபஜ்ருக்கு காரணம் சொல்றதுக்கு, இப்ப இப்படியான காரணங்களை சொல்லிக் கொண்டே காலத்தை ஓட்டக்கூடிய ஒரு சமுதாயம் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம் என்று சொன்னால் என்ன தைரியத்தில் நாம் இருக்கிறோம்? அல்லாஹ் சொல்றானே, சும்மல துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நஈம், உங்கள் அருட்கொடை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நேர நேர நீ தூங்குனியா? தூங்காதனால தானப்பா இவ்வளவு பிரச்சனை இழுத்து போட்டுக்கிட்ட. ஏன் ஒத்த தலைவலி வந்துச்சு? ஏன் நீ உடம்புல இவ்வளவு பிரச்சனை? எதுக்கு நீ மருத்துவரை போய் நின்றுகிட்டு இருந்த? உன் உடம்ப நீ ஏன் கெடுத்துக்கிட்ட? உன் உடலை கெடுத்துக் கொள்வதற்கு நான் காரணமா, நீ காரணமா? இந்த அருட்கொடை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் இவ்வளவு பிரச்சனையும் நீ வந்திருக்க மாட்டியே. ஏன் நீ என் அருட்கொடை சரியாக பயன்படுத்தல? அல்லாஹ் கேட்பானா இல்லையா? அப்ப நாளை மறுமையிலே இறைவனால் விசாரிக்கப்படுகின்ற இந்த இரண்டு முக்கியமான முத்துக்களான இந்த அருட்கொடையின் விஷயத்தில் அல்லாஹ் நாளை மறுமையில் நம்மை விசாரிப்பான் என்பதை புரிந்து கொண்டு நடைமுறை வாழ்க்கையை விட்டு வெளியே வாருங்கள். எல்லாரும் 11 மணிக்கு தூங்குறாங்க, எல்லாரும் 12 மணிக்கு தூங்குறாங்க, எல்லாரும் நண்பர்களோட அரட்டை அடிச்சுதான் வீட்டுக்கு வராங்க. அது நமக்கு முன்மாதிரி கிடையாது. நமக்கு மார்க்கம் தான் முன்மாதிரி. ஊர் உலகமே இரவு நேரத்துல முடிச்சிட்டு இருக்குது, நாமளும் சேர்ந்துக்கோமே கிடையாது. அவங்க உலகம் வேற, அது அவர்களுடைய உலகம். நமக்கு இந்த உலக வாழ்க்கை முக்கியமானதல்ல. மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தான் இந்த உலக வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறான் அப்படித்தான் இந்த உலகத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் இந்த உலகத்தில் இருக்கிறோம். அதுக்கு தான் நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நமக்கு இந்த இஸ்லாத்துக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. இஸ்லாம் எதுக்கு? கடைபிடிப்பதற்குத்தான் இஸ்லாம். இல்லை என்று சொன்னால் முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இஸ்லாத்தை கடைபிடிப்பதை விட்டுவிட்டு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்ய மறுக்கிறோம் இல்லையா? நம் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையும் சரியாக செய்வது இல்லை. உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யாமல் விட்டுவிட்டு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்யாமல் விடுகிறோம் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயம்.
ஆக நாளை மறுமையிலே இறைவனால் விசாரிக்கப்படுகின்ற இப்படியான இரண்டு முக்கியமான அருட்கொடைகளை குறித்து சரியான விழிப்புணர்வோடு இருந்து கொண்டு அல்லாஹ்வுக்காக நம்முடைய வாழ்வியல் நடைமுறையை மாற்றம் கொண்டு வரக்கூடிய நல்லதொரு சிந்தனையை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.